ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா அன்னூர் ஆட்டு சந்தை. ரொம்ப ப பழமையான ஆட்டு சந்தை. இங்கே வந்து நிறைய ஆடுகள் வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. காலையில் நாலு மணிக்கு ஆடுகள் வந்துடுது.
நாலு மணிக்கு ஆரம்பம் ஆயிடுங்க. நாலரைக்கே வியாபாரம் ஆயிடுங்க
இந்த மாதிரி நிறைய ஆடுகள் தேவைப்படுறவங்க இங்கே வந்து வாங்கிட்டு இருக்காங்க. அந்த அன்னூர் ஆட்டு சந்தையை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதாங்க பாஸ், இதெல்லாம் எடுத்து போடுங்க பாஸ். பாலெல்லாம் பாருங்க, பெருசு பெருசாக இருக்குது எல்லாத்துக்கும். அதுலேருந்து எடுங்க அப்பீங்க மெயின்.
எடுத்துட்டு எடுத்து ஆடு ராஜஸ்தான் ஆடு, செம்மறி தானே?
அதான் ராஜஸ்தான் ஆடுங்கண்ணா. ஆமாம். ம், செம்பரி ஆடு.
வால் நீளமாக இருக்குது.
ஆமாண்ணா, இது ஒரு ஐட்டம் அந்த ஆடு.
இது இது ஒரு வெரைட்டி.
ஆ, இது ஒரு வெரைட்டி.
சார். என் பேர் எம்ஜிஆர் கேஆர்ஜி, நம்பியூர் பக்கத்தில் மூணாம்பள்ளி சார்.
அன்னூர் சந்தையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
அன்னூர் சந்தையில் இன்றைக்கி கொஞ்சம் நல்லா கருப்பு குட்டிக்கு ரொம்ப சூடுங்க. நல்லா சாமி கடை இருக்குதுங்களா, கொஞ்சம் இன்றைக்கி இந்த வாரத்தில் கொஞ்சம் சூடுங்க. கடை நல்லா அனுசரித்து கொடுத்தாங்க. நம்ம இதை பண்ணல, எல்லா வியாபாரியும் கொஞ்சம் அனுசரித்து கொடுத்தாங்க.
இந்த அன்னூர் சந்தை எ- எத்தனை ஆண்டுகளாக நடைபெற்று?
இது இருக்குங்க சார். எனக்கு தெரிஞ்சது இருபது வருஷம் அனுபவங்க. அதுக்கு முன்னாடி நடந்துக்கலாம், அது நமக்கு தெரியாது. எனக்கு சர்வீஸ் இருபது சர்வீஸ் அன்னூர் சந்தை நடக்குதுங்க
இங்கே என்னென்ன வகையான ஆடுகள் நீங்கள் வரும்?
சார். இதுங்களா செம்பிளியாடு வருங்க, இளங்குட்டி வருங்க, ஜமுனாபாரி வருங்க, நம்ம நாட்டாடு வருங்க, போயாடு குட்டி போயாடு குட்டி வருங்க. குட்டியெல்லாம் அந்த சைடு வரணுங்க. இதுக்கெல்லாம் சாமி கராய்க்குங்க, விருந்துக்கு வெள்ளாடு, கசாப்புக்காரருக்கு மாமூலாக கொடுக்குறதுக்கு இதெல்லாம் இங்கே நம்பர் ஒன்னாக வருவாங்க சார். இது பெரிய சந்தை. இதுதான் சந்தை பெரிய எல்லாமே கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம், ஊட்டி எல்லா கிராமத்துலேருந்து இங்கே நம்ம வருவாங்க. சனிக்கிழமை மொடச்சூர் போவாங்க. இந்த சாரி சனிக்கிழமை அன்னூர் வருங்க. ஞாயிற்றுக்கிழமை பெருந்துறை, திங்கக்கிழமை குன்னத்தூர், செவ்வாய்க்கிழமை சத்தி, புதன்கிழமை கவுந்தப்பாடி, வியாழக்கிழமை புளியம்பட்டி, வெள்ளிக்கிழமை மாடு மாலை சீனாபுரம் மாடு சந்தை எல்லாமே பார்ப்போங்க. அதை மொத்தமாக அதை போதும். அதை மறுக்கா கல்யாண புரோக்கர் அது பன்னெண்டு மணிக்கு மேலே தான் அந்த வேலை. பத்து மணிக்கெல்லாம் கூப்பிட்டா நான் பொருள் கட் பண்ணிடுவேன்.
சரி, இந்த ஆடு இருக்குல்லங்க சார், ஆ, கீழே எப்படி என்ன எப்படி நீங்கள் ரேட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணுவீங்க?
ஆமாம், சொல்லுங்கள் சார். சார் ரேட்டுங்களா சார்? வளர்த்துறதுக்கு ஒரு ரேட்டுங்க அனுசரித்து, கசாப்புக்காருக்கு ஒரு கணக்கு போட்டு கொடுக்கணும். வளர்த்துக்கு பத்து நூறு இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க. அதில் பிடிச்சிட்டா பத்து நூறு பார்க்க மாட்டாங்க. கசாப்புக்கார படியும் வாங்கக்கூடாது. அது கரெக்ட் தரமாக பார்த்து வாங்கி தரணும். அவங்களுக்கு பத்தொம்பது கிடைக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி வியாபாரியும் அனுசரித்து கொடுப்பாங்க.
சரி, கையை பிடிச்சி பிடிச்சி செக் பண்ணி பார்த்தா
எந்த சார் கே அப்படின்னா இந்த இடு பிடிக்கும்போது கறியோடு இருக்குங்க, ஒன்று எலும்போடு இருக்குங்க, அவ்வளோதான். இதில் எலும்பாக இருக்கிறது இப்படி கொஞ்சம் இங்கே வருங்க சார். இது அழுந்து, இது அழுந்து இல்லைங்க. இது கொஞ்சம், இது நம்ம கொஞ்சம் கறி, இது அழுந்து இல்லைங்க. அதுக்கு தான் பிடிச்சி பார்க்குறது.
ம் ம்
ஆமாங்க. இப்படி இதாக இருந்தால் தண்ணி வைக்காதுங்க, இப்படி இருந்தால் தண்ணி வைக்காது, இப்படி இருந்தால் தண்ணி வச்சுருப்பாங்க, அதை பார்த்து தான் வாங்குவாங்க
ம் ம் இல்லை, மற்ற இடங்களை வாங்குறதுக்கு நம்ம அன்னூர் சந்தையில் வாங்குறதுக்கு என்ன வித்தியா வேறுபாடு இருக்குங்க?
சார். வேறு வந்து இது சந்தையில் வாங்கும்போது கொஞ்சம் கம்மியாக வாங்கலாங்க. ஊர்காட்டுக்கு வாங்க முடியாதுங்க சார். ஊர்காட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் விற்கிற குட்டியை பத்தாயிரம் ரூபாய் சொல்லுவாங்க. அவங்களுக்கு நேருக்கு தெரியாதுங்க. ஒரு வியாபாரி பத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த கடையை வாங்கினாருன்னா பத்தாயிரத்தி ஐநூறு கொடுத்துவார், பத்தாயிரத்தி இரநூறு கொடுத்துருவார். இரநூறு போதும், ரெண்டு குட்டிக்கு நானூறு, அஞ்சு குட்டிக்கு ஆயிரம்னு போயிடுவாங்க. அவங்க அப்படி இல்லை, அந்த ஐயாயிரத்தை பத்தாயிரம் சொல்லுவாங்க, அப்புறம் ஏழாயிரம் பாங்க. அது ஐயாயிரத்துக்கு தான் போகும். சொல்கிறாங்க தெரியும். ஒரு நாளைக்கு வராங்களா? அது வியாபாரி வாங்க காட்டுக்காக வாங்க முடியாதுங்க. அதுவும் இல்லாத ஒரு காட்டு காட்டு ஒரு குட்டிக்கு பத்து வியாபாரி போகிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரூபா நூறுரூவா சேர்த்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. மொத்தத்தில் சந்தையில் வாங்கிக்கலாங்க சார், தப்பு இல்லை. ஊர்காட்டில் கொஞ்சம் கஷ்டம். ஊர்காட்டில் வாங்குறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா புரிஞ்சுக்கிற சக்தி அவங்ககிட்ட இல்லை. இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது, என்னடா அங்கே இருக்குது இங்கே இருக்கு வேணும். அப்புறம் அவங்க ஒன்று விற்று கொடுத்தோம், வாங்கி கொடுக்குறோம், அதை எடுத்த பக்கமாக வாங்கி கொடுக்குறோம். அதெல்லாம் அந்த தப்பு வராதுங்க சார்.
அன்னூர் சந்தை காலைல எத்தனை மணிக்கு ஆரம்பிங்க சனிக்கிழமை?
சார் இது காலையில் அஞ்சு மணி நாலரைலேருந்து ஆரம்பிச்சிருங்க சார். ரெண்டு மணி வரைக்கும் இருக்குங்க. ரெண்டு மணி வியாபாரங்க இந்த இளங்குட்டிக்காரங்க ரெண்டு மணி வரைக்கும் இருப்பாங்க சார். ம் இந்த ஆடுகள் இப்போ ஒரு பதினோரு மணிக்கு இவங்கெல்லாம் போயிடுவாங்க சார். ஆடு சந்தைக்கு போகிறதுக்கு ரெடியாகிறதுக்கு போயிடுவாங்க
அக்கம்பக்கத்தில் எங்கிருந்தெல்லாம் வியாபாரிகள் இங்கே வருவாங்க?
சார். இங்கே ஊட்டி, மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூர், மதுக்கரை, இங்கே அந்தியூர்லேருந்து வர்றாங்க சார். எங்கே சத்தியமங்கலம், இந்த கிராமத்துலேருந்து எல்லாமே வர்றாங்க. அவினாசி, திருப்பூர், கோயம்பாளையம், வேர்பரிச்சில், இப்போ அந்த ஏரியாவில எல்லாமே வராங்க. எல்லா வியாபாரியும் இங்கே வராங்க சார்.
இதுலலாம் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குங்களா?
முக்கியம் முக்கியமாக முக்கியமாக இது கோயம்புத்தூரும் ஊட்டி மேட்டுப்பாளையம் தான் முக்கியமாக. அவங்களுக்கு இது நம்பர் ஒன்று, தூரம் இல்லை. கோயம்புத்தூர்காரருக்கு பக்கம், ஊட்டி மேட்டுப்பாளையத்துக்காரர் பக்கம். இந்த அவனாசிக்காரருக்கெல்லாம் நாளைக்கு அந்த சந்தை இருக்குதுங்க. நேற்று சாவுக்காட்டுப்பாளையம் புது சந்தை, அது அங்கே பக்கம் கனெக்ஷன். குன்னத்தூர் பக்கம். இது முக்கியமாக இந்த சந்தைக்கு வியாபாரம் யார் தெரியுங்களா? கோயம்புத்தூர்காரர் நம்பர் ஒன்று, ரெண்டாவது ஊட்டி மேட்டுப்பாளையம், இதெல்லாம் கொஞ்சம் குன்னூர், இதெல்லாம் கோத்தகிரி, இதெல்லாம் கொஞ்சம் பக்கம் அவங்களுக்கு. இதை தாண்டி அங்கே குன்னு குன்னத்தூர் வர கஷ்டம் தாங்க. அதனால இன்னைக்கு ஊட்டிக்காரர், குன்னத்தூர், கோத்தகிரி, இவங்க வேட்டு பாத்துக்காரர், இவங்க எல்லாம் இந்த சந்தைக்கு தான் நம்பர் ஒன்றுங்க. பயங்கர வியாபாரி வருவாங்க சார்.
இல்ல புதுசா யார் வந்தாலும் இங்க விற்பனைக்கு வரலாங்களா?
சார் யார் வேணால் கொண்டு வந்து விற்கலாம். இது சந்தை கடைங்க, சொந்த கடை இல்லை. இது சந்தை கடை, யார் வேணால் வரலாங்க. அவங்க இருபதாயிரம் ரூபா சொல்லுவாங்க, அவங்க பன்னெண்டாயிரத்துக்கு கேட்பாங்க. இது கோப்படமான இல்லைங்க. அவங்க முதல்ல சொல்கிறாங்க. அப்புறம் அதை அனுசரித்து நாங்கள் நாங்கள் புரோக்கர் வந்து அனுசரித்து நாங்கள் வாங்கி கொடுத்தா ஒரு நூறுரூவா கொடுப்பாங்க. இல்லையே கசமுசெல்லாம் இருக்குதுங்க. அந்த வேலை நாங்களாம் செய்கிறது இல்லைங்க. வேறு காலையில் பாருங்க, ஒரு ஆளுக்கு இத்தனை வியாபாரம் பண்ணிக்கிறோங்க, ஒரு ஆளுக்கு இத்தனை வியாபாரம் பண்ணிக்கிறோங்க, ஒரே வியாபாரிக்கு இத்தனை வியாபாரம் பண்ணிக்கிறோங்க. இது ஏன் எழுதி வச்சுக்கன்னா அந்த வியாபாரிட்டு சொன்னா தான் அந்த வியாபாரி ஒரு ஐம்பது ரூபா போட்டு ஏழு வியாபாரத்துக்கு முந்நூற்றம்பது ரூபா கொடுப்பாரு. இல்லை எந்த வியாபாரம் நீ வேணும் அப்படிம்பாரு. அதுதான் ஒரு வியாபாரிக்கு மட்டும் இப்படி எழுதி வச்சுக்கிறோம். இதாட்டு நாங்கள் பல பேர்த்துக்கு வாங்கி தரோங்க. நாங்கள் நாலு மணிலேருந்து இருக்கிறோங்க சார். என்னையெல்லாம் கான்டாக்ட் பண்ணி ஃபோன் பண்ணி ஃபோன் வர வைப்பாங்க. சரிங்களா? நம்ம நம்பருக்கு போய் தேவையில்லை செய்யக்கூடாதுங்க. கசாப்புக்கார் கரெக்டாக வாங்கி கொடுக்கணுங்க. ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு முதல் வாங்கி கொடுத்தா ஐயாயிரத்தி ஐநூறு ஆகும். ஆட்டுக்காரர் அப்போ பணத்தெல்லாம் வாங்கிட்டு போயிடறாங்க. கசாக்காரர் அப்படி இல்லை. நமக்கு தெரிஞ்சாலும் இந்த தலையை பிடிச்சிட்டு நாளைக்கு தர அப்படின்னா அவர் கொடுத்தாகணும், கொடுத்தாகணும். நான் கொடுத்தும் போது தான் பணம் ஒரு வாரம் ஆகும், ரெண்டு வாரம் ஆகும். இதான் கசாப்புக்காருக்கு ஒரு வேலை, மித்த காட்டுக்காருக்கு ஒரு வேலைன்னு வைங்களேன். ஆனால் இது இங்கே முக்கியமாக இந்த கிராமத்துக்காரர் தான் ரொம்ப
இந்த பிருவக்குட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, அது இங்க விற்க விற்பனைக்கு இல்லைங்க.
பிறகு குட்டி. அது பொட்டையாடு பேர் தான். பிறகு குட்டிங்கிறது வளர்ப்பு குட்டிங்க. எப்படிங்க சார் இருக்குது சார்?
அங்க அது இங்க விற்பனைக்கெல்லாம் கொண்டு வரலாம்.
அது எனக்கு அந்த வேப்ப மரத்துக்கிட்ட பிறவை அந்த சைடு அங்கே தான் இளங்குட்டி பிறவை செம்பிளி.
அது அந்த சைடு.
அப்புறம் இப்போ பாய் மாதிரி இருக்கும், இந்த கொம்பு செம்பிளி எல்லாம் வருங்க. அது வந்து ஆரம்பிச்சாச்சு. இந்த பாய்க்கு முஸ்லீம் இது ஆச்சுங்களா, தமிழ் இந்த பாயில் இருக்குது அந்த தரம் அங்கே கொம்பு கடையே வருங்க. அது கொடுக்கல நம்ம சங்கடப்பா இந்த வியாபாரத்தை கெடுக்க மாட்டோம். நமக்கு எல்லா வியாபாரி வேணும். எப்படிங்க? எல்லா வியாபாரி வேணுங்க. அவங்க கட்டினாத்தான் கொடுப்பாங்க, அவங்க கட்டினா கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு நம்ம சங்கடப்படக்கூடாது. அது வாடிக்கையாளர் எது கேட்குறோம் அதுக்கு தகுந்த மாதிரி நான் வாங்கி தரணும். ஒரு ஐயாயிரத்து கொண்டு வந்து ஏழாயிரத்து குட்டி அப்படின்னா அவங்க கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அந்த ஐயாயிரம் குட்டி எங்கே இருக்குது அதை பார்த்தா நான் வாங்கி கொடுக்கணும் சார்.
அதாவது வளர்க்குறவங்களுக்கு ரேட்டு கம்மி.
ஆ சார், வளர்த்துறதுக்கு ஒரு விலைங்க, கசாப்புக்காருக்கு ஒரு விலைங்க.
ஆ.
வளர்த்துறியா குட்டி பிடிச்சின்னு வைங்க, ஐநூறு கூட பார்க்க மாட்டாங்க. ஓ ஐநூறு போனால் போயிட்டு போய் குட்டியான பிடிச்சிட்டு வாங்குற அப்படிம்பாங்க. ஆச்சுங்களா சார்?
அது வ வளர்க்குறவங்களா வியாபாரியான்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க?
அது கேட்கலையே அவங்களே சொல்லி நான் கேட்போம், இது கசாப்பு கடைக்குங்களா வளர்த்துறாங்க, அவங்க உண்மையை சொல்லிடுவாங்க, நான் வளர்த்துருக்குங்க அப்படின்னு. கசாப்புக்காரங்கன்னு ஒன்று அது நான் பார்த்தவன் நான் கண்டுக்குவோங்க. இப்போ நம்ம அதில் தாங்க சார்.
பார்த்தோன்னே. ஆ.
சார் கோப்பட்டுக்க, நீங்கள் என்ன தொழில் செய்றீங்க? இதில் இருக்கிறீங்களா? இந்த தொழில் இருக்கிறீங்க, நீங்கள் இதில் பெரிய ஆளுங்க. ஆட்டுக்கு நான் பெரிய ஆள். ஆடு மாடு கோழி மத்தியானத்துக்கு மேலே கல்யாணம் பூர்வாகும், இதுக்கு நான் பெரிய ஆள். அண்ணன் டிரைவரா, அண்ணன் டிரைவருக்கு பெரிய ஆள். அந்த அண்ணன் மரம் ஏறவரா, அதுக்கு மரத்துக்கு அவர் பெரியவர். அது மாதிரி அவர் விவசாயியா காட்டுக்காரரா கசாப்பர் வியாபாரத்துலேயே கண்டுபிடிச்சி போடுவோம் சார். இங்கே ஆடு மா ஆடு மட்டும்தான் வரும் சார், மாடுகளை வராது. மாடு சீனாபுரங்க.
மாடு கோழி இருக்கும்.
ஆ கோழி இருக்குது சார், அங்கே கோழி இருக்குது, கோழி இருக்குதுங்க சார்.
கோழி இருக்கும்.
நம்பியூர் மூணாம் பள்ளியில் கோழி இருக்குங்க.
ம்.